வெளியே இருந்து சிலர் காணொலி வாயிலா உங்க நண்பர்கள், உங்க இயக்கத்தை சேர்ந்தவர்களும் சிலர் கேள்வி கேட்டிருக்காங்கண்ணே, அந்த ஒரு கேள்வியை பார்த்துடலாம்.
அண்ணா வணக்கம்.
ஆஹா, இவனா? என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்ல வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்றேன்.
மூக்கா முத்தவருடைய மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்க முதல்வர் ஸ்டாலினருடைய வீட்டுக்கு நீங்க போயிருந்தீங்க. உங்க கூட நாங்களும் வந்திருந்தோம்.
நீ கொள்கை குன்றா இருந்தா போகக்கூடாது. போயிட்டு என்ன அண்ணன் செத்துட்டாராமே, ஐயோ போன வாரம் கூட 100 மீட்டர்ஸ் ரன்னிங் ரேஸ் ஓடினாராமே, அதுக்குள்ள செத்துட்டாரு என்னன்ட்டு போய் விசாரிக்கிறீங்க.
ஆனா எங்களுக்கே தெரியாம முதல்வர் ஸ்டாலின் உங்களுக்கு ஒரு பெட்டியை தூக்கி கொடுக்குற மாதிரி காணொலி சமூக வலைதளங்களை பரவியது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
உண்மையில அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு?
இல்ல பெட்டியை வாங்கி உங்ககிட்ட தான் கொடுத்தேன்.
ஐயா,
இல்ல பெட்டியை வாங்கி உங்ககிட்ட தான் கொடுத்தேன். இப்ப நீங்க தான் அதுல என்ன இருக்குன்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
நீங்க ஸ்டாலின் அவர்களை சந்திச்ச பிறகுதான் திமுக மேல உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகி இருப்பதாகவும், நீங்க ஸ்டாலின் அவர்களை சந்திச்ச பிறகுதான் தவெக குறித்து நீங்க கடுமையா விமர்சிப்பதாகவும் சில குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்களில் வைக்கப்படுது.
டேய், அது உண்மைதானடா? கோவிச்சுக்காதடி.
உள்ள நடந்த 20 நிமிடத்தை ஒரு தனி மனித மாண்பு கருதி ஒரு உரையாடல வெளியே சொல்லக்கூடாது. ஆனா உள்ள உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னா,
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
யாருக்கு?
எனக்கு.
போன உடனே அண்ணன் சீமான் அவர்கள் போறாங்க, பின்னாடி தேவாண்ணா போறாங்க, நான் போறேன், பாக்கியண்ணா போறாங்க, எல்லாரையும் வரவேற்றாரு. எல்லாரும் துக்க விசாரிப்பு போல கையை கொடுத்துட்டு போய் உட்கார்ந்தோம்.
என்னென்ன சொல்றோம் பாருங்க.
எல்லாரும் டீ சாப்பிட்றீங்களா இல்ல காஃபி சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே வந்து சீமானை வந்து,
அம்மா நான் மறந்தாப்புல டீ சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சம் காப்பியே போட்டு கொண்டாங்கம்மா. அம்மா காப்பி வேணாம், பால் கொடுத்துருங்க.
இவன் என்ன லூசா?
இப்போ டீயோ காஃபியோ பரவாயில்லைங்க சாப்பிடுவோம் அப்படின்னு. சுகரா நார்மலா அப்படின்னு என்னைய பார்த்து கேட்டாரு.
எது சுகர் இருக்கா
தம்பி? எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியுதுல்ல.
உடனே அண்ணன் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்துறாரு. இது வந்து என் தம்பி தேவா, இது என் தம்பி துரைமுருகன் அப்படின்னாரு. அவர் நீங்க அறிமுகப்படுத்தணுமா, அவரை தெரியாதா எனக்கு அப்படின்னாரு.
நீ பேமஸ் தான்ப்பா, தெரியும் எனக்கு, நீ பேமஸ் தான்.
உடனே வந்து திருப்பி வந்து அப்புறம் நார்மலாக அவங்க வந்து அவங்க நீங்கள் எந்த ஊர், சரியா எந்த ஊர், நீங்கள் இளையாங்குடியா இல்லை பக்கத்தில் அரணியூரா அப்படின்னு கேட்குறாரு.
போடா டுபுக்கு.
எல்லாம் சாதாரண உரையாடல். அப்புறம் போயிட்டு வரேங்கய்யா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதுல எந்த விதமான அரசியல் பேசப்படலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா. யோ, எப்படியா டவுட் கிளியர் ஆகும்? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஆனா இதை வைத்துக் கொண்டு ஒரு அரசியலா மாற்றுது இது.
திமுக அதிமுகவை சேர்ந்தவங்களாவது எங்களுக்கு எங்க கட்சிக்கு பெண்கள் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வந்திருக்கிறாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
தவெக சொன்னாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் எனக்கு வந்து நகைச்சுவையின் உச்சம்.
இது ஜோக்கா? நீ ஜோக்கா சிரிச்சாலும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல இல்ல இல்ல.
எங்க விஜய் அண்ணனோட போட்டோவை A4 ஷீட்ல பிரிண்ட் எடுத்து காமிச்சு 130 ஊராட்சி பகுதிகளில் உள்ள பொறுப்புகளை வின் பண்ணாங்க.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
எந்த ஒரு பதவியுமே வின் பண்ணாத சில கட்சிகளுக்கு நம்மளை பார்த்து இந்த சிரிப்பு தேவையா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
சும்மா போர் அடிக்குதே, சரி யாருன்னா வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது நம்ம மஞ்சப்பொடி மாமா வந்து நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காப்ல.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. இங்க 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 சார். ஐயோ ஓப்பனிங்கே கிறுக்குன்னு வருது.
இல்ல, செப்டம்பர் 27க்கு பிறகு பாஜக, பிஜேபி, RSS, மத்திய ஒன்றிய அப்படிங்கிற வார்த்தை விஜய் வாயிலிருந்தே வரல.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
தளபதி விஜய் அவர்கள் சனிக்கிழமை ஒரு காணொலி வெளியிட்டாப்ல. ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டாப்ல. நீ ஏன் அதை 3 நாள் கழிச்சு இப்போ வந்து பேசுற?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
அந்த காணொலிக்கு மறுநாள் என்னங்க அவர் இப்படி பேசிருக்காரு 9 நிமிஷத்துல, அவர் எங்க பாஜக பத்தி பேசலன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை பேசிருக்கலாம், திங்கக்கிழமை பேசிருக்கலாம், இல்ல செவ்வாய்க்கிழமை பேசிருக்கலாம். ஏன் இப்ப வந்து நீ பேசணும்?
Boss, something wrong.
கரெக்டா? நம்ம டிடிவி தினகரன் இருக்கார் இல்லையா, அவங்க ஆளுங்க கொண்டு போய் மூத்திர சந்துக்குள்ள மூச்சு திணற திணற அடிச்சிருக்காங்க 3 நாளைக்கு வச்சு.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
அதனாலதான் இதை டாபிக்கை கவர் பண்ண மறந்துட்டாப்ல. இப்ப அடிக்கடி வாங்கிட்டதுக்கு அப்புறமா வாடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சவுண்டை விட்டு வந்து உட்காந்துட்டு,
நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை அல்ல, மத யானை.
இப்ப விஜய் வந்து இதை பத்தி பேசல, விஜய் அதை பத்தி பேசலன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இந்த தாமதம். அதாவது மக்கள் வந்து ஏங்க 3 நாள் பேசலன்னு சொல்லி யாரும் கேட்டக்கூடாதுல. 3 நாளைக்கு மூத்திர சந்தில வச்சு மூச்சு திணற திணற அடிச்சாங்க டிடிவி தினகரன் ஆளுங்க.
மூச்சு திணற திணற அடிச்சானுங்க. சரி அடிச்சுட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்களா? அவங்கள அடிக்கலாம்
இல்ல.
தலைவனுக்கும் தற்குறிக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், இவங்க அண்ணனை மாதிரி எல்லாரையும் தற்குறி நினைச்சிட்டு இருக்கான்.
இன்சல்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
எஸ்ஐஆர்ல இருந்து எப்படி மக்கள் மீண்டு வர்றது, இதை எப்படி அணுகணும் அப்படின்றத சொல்றது ஒரு தலைவனுக்கான அழகா, இல்லைனாக்கா இதை கொண்டு வந்தது பாஜக, இதுல மறைமுக எதிரி திமுக அப்படின்னு இதை பத்தி பேசி இதை ஒரு பிரச்சனையாக்குறதுக்கு பேர் ஒரு தலைவனுக்கான அழகா.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
நைட் அடிச்ச ரெமி மார்டின் போல போதையில வந்து எவனோ ஒருத்தன் சொல்லியிருப்பான் போல, 9 நிமிஷம் வீடியோ போட்டாருங்க பாஜக பத்தி பேசலங்கன்னு இங்க வந்து உளறாங்க.
இந்த தொப்பிய மாட்டாரான்னு சொன்ன கேட்டியாடா, அதான் அவன் கலாச்சிட்டு போறான். இவ்வளவு வெறுப்பாத்துறான் வந்தா நம்மள வெறுப்பாத்துறாங்களே.
ஆக்சுவலா வந்து இந்த மஞ்சப்பொடி மாமாவுக்கு என்ன பிரச்சனை?
என்ன என்ன பிரச்சனை சிரிச்சுட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
கையில காசு இல்லையா?
காசு ஆமா இல்ல, அதுக்கு என்ன?
மக்களுக்கு எல்லாமே தெரியுது. இவன் வந்து எப்போ கச்சத்தீவை எப்படிங்க மீட்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் ஒரு படையை உருவாக்கிட்டு இங்கிருந்து போவோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தலையிட வேண்டிய பிரச்சனையை இவர் வந்து தலையிட்டு இவர் படையை உருவாக்கிட்டு போவேன் அப்படின்னு சொன்னோடனே மக்கள் கண்டுபிடிச்சாங்க, ஆஹா இவன் சரியான பைத்தியம்டா, சரி ஆகாத பைத்தியம் இவன் அப்படின்னு சொல்லிட்டு.
லூசுட்டான் பாரு, என்னடா பேசுற லூசுங்கிறான், பைத்தியக்காரனா?
அதாவது யார் தலையிட்டு முடிக்க வேண்டிய பிரச்சனை இவரே முடிச்சு வரான். ஒரு நெய்தல் படையை உருவாக்குவாராம், இவரே போவாராம், டிஷும் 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 சுடுவாராம், சுட்டு கச்சத்தீவை கொண்டு வந்துருவாராம் இவரு.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள், இனி ஏமாற்றும் வேலை நடக்காது.
எப்படியா மீட்கிறது? இப்படியா மீட்கிறது? சீமா எப்படி மீட்பேன்? எப்படி மீட்பேன்? 50,000 பெட்டாலியன் ஸ்பெஷல் போர்ஸ் கிரியேட் பண்ணுவேன், உருவாக்குவேன், சிறப்பு படையை ஆயுதங்களோட கொண்டு குவிப்பேன், ஒரே ராத்திரியில இறக்குவேன், சுத்தி நின்னுக்குருவேன். இந்திய தேசிய கொடியை ஏத்துவேன், பக்கத்துல தமிழ் தேசிய கொடியை ஏத்துவேன். இங்க 2,80,000 ராணுவ வீரர்களை என் தாய் நிலம் தமிழீழத்துல குவிச்சு வச்சிருக்கான். திருப்படா இங்க வாடாம்ப களைச்சு விட்டு அடிச்செறிஞ்சிருவேன்.
லூசுடா.
லூசு இல்லனே, மென்டலு.
ஏண்டா உனக்கு என்னாச்சுடா?
அண்ணா அங்க பாரு.
லா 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 கல்யாணம்.
அந்த மாதிரி லூசு பையன் பேசுற பேச்ச ஒரு மணி நேரம் எவனா உட்காந்து கேட்பானா? யோசிச்சு பாருங்க. அது
தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ். இப்ப எனக்கு ஒரு சான்றிதழ் தர்றாருல, அந்த அதிகாரி தகுதியானவரா இல்லையான்னு நான் அப்படி கண்டுபிடிக்கிறது? நான் போய் ஐயா இப்படி கேட்டிருக்காங்கய்யா, நீங்க உண்மையிலேயே வேலீடு.
காமெடி
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
Loosa Pa Nee.